கிறிஸ்து இயேசுவில் பாசமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நாம் பாடி ஜெபித்த திருப்பாடல் நூற்றி முப்பது மொத்தம் எட்டு வசனங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. இந்த திருப்பாடல் முழுமையும் இன்று நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொண்டுள்ளோம். இந்த திருப்பாடல் நூற்றி முப்பது ஒரு தனி மனித புலம்பல் பாடல் வகையை சார்ந்ததாக இருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். திருப்பாடலிலே திருப்பாடல் எண் ஆறு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்று, நூற்றி இரண்டு, நூற்றி நாற்பத்தி மூன்று என்கின்ற வரிசையில் இந்த திருப்பாடலும் ஒரு தனி மனித புலம்பல் பாடலாக அல்லது பாவ மன்னிப்புக்காக கடவுளின் இரக்கத்திற்காக மன்றாடுகின்ற ஒரு திருப்பாடல் வகையை சார்ந்ததாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். முதலாவதாக இந்த திரு திருப்பாடல் ஆசிரியர் கடவுளின் உடன்படிக்கையை பற்றி தன்னுடைய இரக்கத்திற்காக மன்றாடுகின்ற நேரத்திலே, கடவுளே உமது உடன்படிக்கையின் பேரில் என் மீது இரக்கமாயிரும் என்பதை விட நான் ஒரு பரிதாபமான துன்பமான துயரமான நிலையில் இருக்கின்றேன், எனவே என் மீது இறங்கியருளும், எனக்கு இரக்கம் காட்டியருளும் என்று ஆண்டவரை நோக்கி மன்றாடுகின்றதை நாம் காண முடிகின்றது. தொடர்ந்து இந்த திருப்பாடல் ஒரு புலம்பல் வகை என்பதால் எதிர்மறையான காரியங்கள், எதிர்மறையான தொனி திருப்பாடலினுடைய முதல் பகுதியில் நாம் பார்க்க முடிகின்றது. நாம் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய இரு பெரும் மாபெரும் பண்புகளான அவருடைய நீதி, அவருடைய இரக்கம் இவற்றை இந்த திருப்பாடல் ஆசிரியர் அடிக்கோடிட்டு காண்பிப்பதை நாம் பார்க்கின்றோம். கடவுளே, உமது நீதியோடு செயல்படாமல் என் மீது இரக்கம் காட்டியருளும், உம்முடைய அளவில்லாத அந்த இரக்கத்தை என் மீது பொழிந்தருளும், என்னுடைய குற்றங்களை தீமைகளை பொறுத்தருள்வீராக என்று கடவுளுடைய இரக்கத்திற்காக இந்த திருப்பாடல் ஆசிரியர் கடவுளிடம் மன்றாடுவதை நாம் இங்கு காண்கின்றோம். தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது இந்த எதிர்மறையான துன்பமான துயரமான அந்த நிலைகள் படிப்படியாக மாற்றம் அடைகின்றது. கடவுள் தன்னை இப்படி துன்பமான நிலையில் விட்டுவிட மாட்டார், தன்னுடைய மீட்புக்கு அவர் தனக்கு இரக்கம் காட்டுவார் என்பதை நேர்மறையான எண்ணங்கள் வழியாக இந்த திருப்பாடலினுடைய இரண்டாவது பகுதி கடவுளுடைய இரக்கம் நம் மீது அளவில்லாமல் பொழியப்படுகின்றது. அதுவும் குறிப்பாக ஐந்து மற்றும் ஆறாவது வசனத்தில் நாம் பார்த்தோம் என்றால் இந்த திருப்பாடல் ஆசிரியர் கடவுள் மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்கின்ற நேர்மறையான எண்ணத்தை புகுத்துவதை நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து இப்படி இந்த திருப்பாடல் ஆசிரியர் கடவுள் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துவதன் வழியாக கடவுள் எப்படிப்பட்டவர், அவர் ஏழைகள் மீதும் உதவி தேவைப்படுவோர் மீதும் இரக்கத்தை பொழிபவராக இருக்கின்றார். தம்முடைய அளவில்லாத இரக்கத்தை தன் மக்களுக்கு அவர் பொழிந்து வழிநடத்துகின்றார் என்கின்ற கருத்துக்களை நாம் இந்த திருப்பாடலில் பார்க்கின்றோம்.
தொடர்ந்து திருப்பாடலுடைய இறுதியிலே விடியலை பற்றிய கருத்துக்கள் இங்கு சொல்லப்படுவதை நாம் பார்க்கின்றோம். விடியல் என்று சொல்கின்ற பொழுது இரவு, இருள் இதெல்லாம் முடிந்துவிட்ட ஒரு நிலையைத்தான், நம்பிக்கையான நிலையைத்தான் பார்க்கின்றோம். இந்த இருளினுடைய செயல்கள் விடியலிலே, பகலிலே எந்த விதமான ஆதிக்கமும் இல்லாத நிலையை நாம் பார்க்கின்றோம். இரவின் செயல்களெல்லாம், இரவின் தீமைகள் எல்லாம் முடிந்து, இருள் முடிந்து தன்னுடைய வாழ்வில் ஒளி வரப்போகின்றது. கடவுள் தன்னுடைய வாழ்விலே மீட்பை, நம்பிக்கையை தரப்போகின்றார் என்கின்ற நிலையில் திருப்பாடல் ஆசிரியர் கடவுள் மீது தான் கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையை, உறுதியான விசுவாசத்தை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இப்படி இந்த திருப்பாடல் நம்மையும் கடவுளுடைய இரக்கத்திற்காக, மன்னிப்புக்காக மன்றாட வேண்டும் என்று அழைக்கின்ற நிலையிலே நம்முடைய குற்றம் குறைகளை நாம் எண்ணி பார்த்து கடவுளுடைய இரக்கத்திற்கு முன்பாக நம்மையே நாம் தாழ்ச்சியோடு ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அவர் நம் மீது இரக்கம் காட்டுகின்றார், அளவில்லாத மன்னிப்பை வழங்குகின்றார். அதே வேளையிலே நம்முடைய தனி மனித பலனினால் நாம் எதையும் சாதித்துவிட முடியாது. மாறாக கடவுளோடு நாம் சேர்ந்து நடக்கின்ற பொழுது, அவரிலே நம்முடைய முழுமையான நம்பிக்கையை வைத்து நாம் வாழ்கின்ற பொழுது, அவர் நம்முடைய இருளடைந்த வாழ்வை ஒளிமயமாக மாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றார். விடியலை நம்முடைய வாழ்விலும் நம்முடைய குடும்பத்தாருடைய வாழ்விலும் கொடுப்பதற்காக அவர் காத்து கொண்டிருக்கின்றார் என்கின்ற அழைப்பை விடுக்கும் இந்த திருப்பாடலை இந்த நாள் முழுவதும் நாம் தியானித்து கடவுள் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையிலே நாம் வளருவோம். அவருடைய இரக்கத்திலே நம்மையே நாம் மூழ்கடிப்போம். ஜெபிப்போமாக. அளவில்லாத இரக்கமும் அன்பும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நீர் எங்களுடைய குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும் என்கின்ற இந்த திருப்பாடலுடைய பல்லவியை போன்று எங்களுடைய குற்றம் குறைகளை நீர் மன்னிக்க வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகின்றோம். தொடர்ந்து எங்களுக்கு மன்னிப்பளித்த உம்மிலே நாங்கள் நம்பிக்கை கொண்டு வாழவும், எங்களுடைய வாழ்வை உம்முடைய பாதையில் நாங்கள் நடக்கக்கூடிய அருளை எங்களுக்கு தந்து வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.